வணக்கம். உலகிலேயே மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற நாடுகளில் ஒன்றான டென்மார்க்கினுடைய தலைநகரமான கொப்பனேகனை பற்றியதுதான் இந்த காணொளி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தடவையாக நான் இந்த நகரத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது பதினஞ்சு வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் இன்றைக்கு இந்த நகரில் இப்போ நீங்கள் பார்க்குறது COPENHAGEN நகரனுடைய தொடர் உந்து நிலையம், மத்திய தொடருந்து நிலையம். இங்கே இருந்து பல ஐரோப்பிய நகரங்களுக்கு வந்து நீங்கள் தொடருந்தில் போகலாம். பக்கத்தில் இருக்கிறது வந்து ஸ்வீடனுடைய மல்மோ நகரம், அதுக்கும் இங்கே இருந்து தொடருந்து இருக்குது. அதே போல் ஜேர்மனுடைய பல நகரங்கள், அங்கால ஜேர்மனில் இருந்து நீங்கள் வேறு பல நகரங்கள், பாரிஸ், அம்ஸ்டர்டாம் உட்பட பல நகரங்களுக்கு இங்கே இருந்து நீங்கள் தொடருந்தில் மாறி போகலாம். இந்த நாட்டுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அதாவது மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடுகளில் இந்த டென்மார்க் நாடும் உண்டு. அதே போல் இந்த நகரம் COPENHAGEN நகரம் வந்து மக்கள் வாழ்றதுக்கு சிறந்த நகரங்கள்ன்ற பட்டியலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதலாவது இடத்துல இருக்குது, வாழ்றதுக்கு சிறந்த நகரங்கள் என்ற பட்டியலில். அதே போல வாழ்க்கை செலவு கூடிய நகரம், உலகத்திலேயே வாழ்றதுக்கு வாழ்க்கை செலவு கூடின நகரம் என்ற பட்டியலும் வந்து இது பத்தாவது இடத்துல இருக்குது COPENHAGEN நகரம். இப்படி பல சிறப்புகள் இந்த நகரத்துக்கு இருக்குது. நீங்க இப்ப பாக்குறது திவோலி, அதாவது COPENHAGEN நகருக்கு மத்தியில அமைஞ்சிருக்கிற ஒரு பொழுதுபோக்கு பூங்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது. அதாவது அப்பையிலிருந்து இது செயற்பட்டு கொண்டிருக்குது. உலகத்தில மிக பழமையான இரண்டாவது பெரிய ஒரு பொழுதுபோக்கு பூங்கா இது. எல்லா வயசுக்கு, அதாவது சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும் இல்லை நீங்களா இருக்கட்டும், யார் போனாலும் உங்களுக்கு தேவையான பொழுதுபோக்கு அம்சங்கள் அத்தனையுமே வந்து இந்த பா இந்த பூங்காவுக்குள்ள இருக்குது. நீங்க COPENHAGEN நகர் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கட்டாயம் சின்ன பிள்ளைகளோட வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பூங்கா உங்களுடைய முதல் தெரிவாக இருக்கும் COPENHAGEN நகரில். நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கண்டினேவிய நாடுகளில் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஈ காக்கா கூட பறக்காது. அது நோர்வேயா இருக்கட்டும் இல்லை ஸ்வீடனாக இருக்கட்டும், அது உங்களுடைய தலைநகரங்கள் ஸ்டொக்ஹோமா இருக்கட்டும் இல்லை ஒஸ்லோ இல்லை ஏனைய நகரங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு சன நடமாட்டமும் இருக்காது. அந்த நகருக்கு வர ஒரு சில சுற்றுலா பயணிகள் மட்டும் அந்த நகரில் இருப்பார்கள். ஆனால் முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது இந்த COPENHAGEN நகரம். காரணம், ஒரு வேலை நாள் இல்லை நோமலான ஒரு நாள் எப்படி இருக்குமோ அதே போல சன நடமாட்டம் அப்படி ஒரு பிஸியாக இருந்தது இந்த சிட்டி மற்ற ஸ்கண்டினேவிய நாடுகளுடைய நகரத்தோடு ஒப்படைக்க. இந்த நகரத்தை பற்றி சுற்றுலா பயணிகள் கூறும்போது கூறுவது எப்படி என்று சொல்லி சொன்னால், இது ஒரு ஸ்கண்டினேவிய நகரம் மாதிரியும் இல்லை, அதே நேரம் ஒரு மேற்கு ஐரோப்பிய நகரம் மாதிரியும் இல்லை. மேற்கு ஐரோப்பிய நகரம் என்றால் ஸ்பெயின், இத்தாலி, போர்த்துக்கல், பிரான்ஸ் அதுன்ற நகரம் மாதிரியும் இல்லை. ரெண்டும் கலந்த ஒரு கலவையான நகரம். நீங்கள் இந்த நகரத்துக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஒரு ஸ்கண்டினேவிய நகரத்தையும் மேற்கு ஐரோப்பிய நகரத்தையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஐரோப்பிய நகரங்கள் கட்டடக்கலைக்கு வந்து பெயர் போனவ. அதே மாதிரி தான் இந்த COPENHAGEN நகரம். நகருக்கு மத்தியிலேயே வந்து பெரிய ஒரு அரச அரண்மனை ஒன்று இருக்குது. அதோட நகர சபை கட்டிடங்கள், பழைய தேவாலயங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஒரு நகருக்கு மத்தியில் உள்ள ஒரு பெ பெரிய தேவாலயம்னு சொல்லி அந்த தேவாலயத்துக்குள்ளே நான் போனேன். உண்மையாகவே அது இந்த அமைப்பு, அது இந்த கட்டிடக்கலை, அந்த தேவாலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்ன கற்கள் கொண்டு பாவிக்கப்பட்டு அது கட்டப்பட்டிருக்கின்றது எனக்கு சொல்ல தெரியல. அப்படி ஒரு அழகாக இருந்தது அந்த தேவாலயம். ஏனைய ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்படைக்க, அதாவது பிரான்ஸாக இருக்கட்டும் இல்லை யூகேயாக இருக்கட்டும், ஒப்படைக்கல ஸ்கண்டினேவிய நாடுகளில் வந்து வாழ்கிற ஈழத்தமிழர் ஈழத்தமிழர்கள், அதாவது புலம்பெயர்ந்து வந்த ஈழத்தமிழர்களின் எண்ணிக்கை வந்து மிக குறைவு. நோர்வே எடுத்துக்கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் என்று ஒரு கணக்கு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் டென்மார்க்கும் கிட்டத்தட்ட பத்து பன்னிராயிரம் அளவிலான ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து இந்த நாட்டில் வாழ்கிறார்கள். இது சரியான ஒரு கணக்கான்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இல்லை, இது ஒரு என்னோட அண்ணளவாக சொல்லப்படுற ஒரு கணக்கு தான். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த நகரிலேயே மிக முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்தின் பேர் வந்து நீ ஹாவன். உண்மையாக நீ ஹாவன்ன்றதை வந்து டெனிஷ் மொழியில் வந்து நீங்கள் மொழிபெயர்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீன்னு சொல்லி சொன்னால் புதுசு, ஹாவன்னு சொல்லி சொன்னால் துறைமுகம். ஆனால் இது ஒரு துக துறைமுகம் இல்லை, இது ஒரு கால்வாய். இந்த கால்வாயில் நீங்கள் படகு போட்டுகள் எடுத்து நீங்கள் போகலாம். நான் இந்த இடத்து நான் போட்டெல்லாம் எடுத்து போக இல்லை. நீங்களும் நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் நான் இது முதல் போயிருக்கிறேன், அதனால் இந்த முறை நான் போக இல்லை. இந்த இடம் வந்து COPENHAGEN நகரின் ஒரு அடையாளம், அதாவது ஐகானிக். நீங்கள் கூகுளில் போய் COPENHAGEN இல்லை கோப்பன்ஹாவன் சொல்லி அடித்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடம்தான் உங்கள் அந்த கூகுள் வந்து இந்த COPENHAGEN நகரை வந்து காட்டும். அவ்வளவுக்கு பிரபல்யமான ஒரு இடம். இந்த வண்ணமயமான வீடுகள், இந்த நீட்டுக்குமே இந்த கால்வாய் நீட்டுக்குமே வந்து என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் உணவகங்கள், உணவகங்களாக இருக்கட்டும், உணவகங்கள் மட்டும் இல்லை பார்கள், கிளப்புகள்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு வைப்ஸாக இருக்கும். அதுவும் நீங்கள் கோடை காலத்தில் சம்மர் நேரம் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அந்த உணவகங்களில் இருக்கிறதுக்கு இடம் கூட உங்களுக்கு கிடைக்காது. அப்படி ஒரு பிஸியான ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம். நீங்களும் COPENHAGEN நகரம் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் நீ ஹாவன் இந்த இடத்தை விட்டுறாதீங்க. இதுதான் நகரின் மிக முக்கியமான சுற்றுலா பிரதேசம் உண்டு, சுற்றுலா ஸ்பாட் ஒன்று இந்த இடம். கிட்டத்தட்ட நேரமும் வந்து அஞ்சு அஞ்சரை ஆகியிருந்தது. மூன்று மணிக்கு இந்த நகரை சுற்றுவோம்னு சொல்லி வெளிக்கிட்டான். ரெண்டு ரெண்டரை மணத்தியாலம் சுற்றிட்டேன். கொஞ்சம் பசி எடுத்தது. அதோட ஒரு கொஃபியும் குடிச்சா நல்லா இருக்குமென்னு தோண்டிச்சது. பக்கத்திலேயே பார்த்தேன் ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருந்தது. உள்ளுக்குள்ளே போனேன். அங்கே வந்து அந்த பெல்ஜியம் பஃபிள்ஸ் மிக பிரபல்யமானது. பெல்ஜியம் நாட்டில் பிரபல்யமான அந்த பெல்ஜியம் பபிள்ஸை வந்து சுட்டு கொண்டிருந்தார்கள். அப்படியே சுட சுட சு சுட சுட பரிமாறி கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூட இடம் இல்லை. நானும் ஒரு பெல்ஜியம் வஃபல்ஸ் ஒன்று வாங்கி அதோட ஒரு வனிலா ஐஸ்கிரீம், அதோட ஒரு கப்புச்சினோ வாங்கி இருந்து குடிச்சிட்டு மீண்டும் நகர்வலத்தை தொடங்கினேன்.
பகல் பொழுதும் அல்லாத இரவு பொழுதும் அல்லாத அந்த மாலை மங்கின நேரம் வந்து ரெண்டு பக்கமும் நல்ல வெளிச்சங்கள், அதாவது நல்ல லைட்டுகள், வண்ணமயமான நல்ல லைட்டுகள் எல்லாம் போட்டு உண்மையாகவே அந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதாவது லைட்டு போட முன்னம் ஒரு மாதிரியும், லைட்டுகள் எல்லாம் போட்டா பிறகு இன்னும் ஒரு மாதிரியும், அதுவே இன்னும் கொஞ்சம் இருண்டுதுன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு வித்தியாசமான அழகில இருந்தது அந்த பிரதேசம். பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முதல் வந்து போனபடியாக எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. அதாவது இந்த நகரம் எப்படி இருந்தேன்னு சொல்லி பெருசாக ஞாபகம் இல்லை. நான் வந்து இது ஒரு ஸ்கண்டேவிய நகரம், அதாவது ஒஸ்லோ மாதிரி இல்லை ஸ்டொக்ஹோம் மாதிரி இல்லை ஹொத்தன்பர்க் மாதிரி மல்மோ மாதிரி மிக அமைதியான மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு நகரமாக இருக்கும். அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படித்தான் இருக்குமென்னு சொல்லி நச்சு கொண்டு வந்தேன் நான். ஆனால் நான் நினைச்சதற்கு எதிர்மாறாக இருந்தது அந்த நகரம். அவ்வளவு ஒரு வைப்ஸ், நல்ல ஒரு வண்ணமயமாக, அவ்வளவு மக்கள், ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தந்தது இந்த COPENHAGEN நகரம் இந்த தடவை. இந்த நகரத்தை பற்றி இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று இருக்குது. அதுதான் சைக்கிள் பாவனை. உலகத்திலேயே அதிகளவான சைக்கிள் பாவிக்கிறது வந்து நெதர்லாந்து நாட்டு மக்கள். அம்ஸ்டர்டாம் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நகரத்தில் சைக்கிளை மட்டும்தான் காண முடியும், வேறு வாகனங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து இந்த COPENHAGEN நகர மக்கள். இந்த மக இந்த நகர மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவீதமான மக்கள் வந்து பாடசாலைக்கோ இல்லை வேலைக்கோ போகிறதுக்கு வந்து சைக்கிளை தான் பாவிக்கிறார்கள். நேரமும் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது, அதாவது இருண்டு கொண்டிருந்தது. நேரம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும் என்று நினைக்கிறேன். நகரம் வந்து அந்த வண்ண விளக்குகளால் உண்மையாகவே ஜொலிச்சு கொண்டிருந்தேன்னு தான் சொல்லணும். பார்க்குற இடமெல்லாம் ஒரு வித்தியாசமான வண்ண அழகில் இருந்தது நகரம். நான் அந்த COPENHAGEN நகரம் போன ஆண்டு வந்து ஸ்கண்டேவியாவை வந்து ஒரு புயல் அமி என்று சொல்லி அந்த புயலுக்கு வர பெயரிட்டிருந்தார்கள். அந்த அமி புயல் தாக்கி கொண்டிருந்த நேரம் பயங்கர காற்று மழையாக இருந்தது நோர்வேயிலும் ஸ்வீடனிலும். ஆனால் நான் டென்மார்க்கில் COPENHAGEN நகரத்துக்கு வரைக்க வந்து உண்மையாகவே ஒரு நல்ல காலநிலையாக இருந்தது. அண்டு பின்னேரம் நான் சுத்தும் சுற்றி திரிய மட்டுமே வந்து ஒரு மழையும் இல்லாமல் காற்றும் இல்லாமல் நல்ல காலநிலையாக இருந்தது. நேரம் செல்ல செல்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி எட்டரையாக மழை பெய்ய துவங்கி இருந்தது. அதோட காற்றும் அடிக்க துவங்கிட்டது. நடந்த நகரத்தை சுற்றி திரிஞ்சதில் பசி வேற எடுக்க துவங்கிட்டது. ஞாயிற்றுக்கிழமை வேற, நேரமும் எட்டு எட்டரை ஆகியிருந்தது. இந்த நேரம் எங்கே உணவகம் திறந்திருக்குமென்னு சொல்லி எனக்கே ஒரு டவுட்டாக இருந்தது. ஆனால் திவோலி ஃபுட் கால்ன்னு சொல்லி ஒரு நடந்து போயிருக்க ஒரு ஃபுட் கோலண்டை பார்த்தேன். உள்ளுக்கு போனேன். பல வகையான உணவு வகைகள், அதாவது பல நாட்டு உணவு உணவகங்கள் வந்து உள்ளுக்குள்ளே திறந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது விதமான நாடுகளுடைய உணவகங்கள் வந்து அந்த உள்ளுக்கு இருந்தது. உள்ளுக்குள்ள முழுக்கவே மக்களாலேயும் நிரம்பி வழிஞ்சது. அவ்வளவு பிஸியாக இருந்தது அந்த நேரமும்.
நீங்களும் COPENHAGEN போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உணவு மலிவாக சாப்பிடணும்னு சொல்லி சொன்னால் இந்த ஃபுட் கோலுக்கு போங்க. நான் சொன்ன மாதிரியே COPENHAGEN நகரம் வந்து மிக அதிக அளவான செலவு கூடின நகரம். ஆனால் இங்கே வந்து உணவுகள் மலிவாக இருந்தது. ஸோ நீங்கள் சாப்பிட வேணும்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் இந்த ஃபுட் கோலுக்கு போங்க COPENHAGEN நகரில். இந்த காணொலியை பார்த்த உங்களுக்கு நன்றி. இந்த காணொலி எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கொமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.